வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மாமனாரை தாக்கி கொலை செய்த பிரதான சந்தேக நபர் உட்பட ஐவர் கைது. அரசியல் கட்சிகளுக்கு இடையில் தமிழ் தரப்பில் பொது வேட்பாளர் நிறுத்துவதற்கான உடன்படிக்கை கைச்சாத்து. ஏர் கனடா நிறுவனத்திற்கு நீதிமன்றம் தண்டனை. விடுதிக்கு வெளியே மர்ம நபர் நடத்திய திடீர் துப்பாக்கிச்சூடு, மூன்று பேர் பலி. வாடகை குடியிருப்பாளர்களை பாதுகாக்கும் நோக்கில் புதிய சட்டம். தமிழ் சிவில் சமூகத்திற்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் இடையில் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பில் இருந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. குறித்த உடன்படிக்கை கைச்சாத்திட நிகழ்வு நேற்று தினம் யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெற்றுள்ளது. கடந்த காலங்களில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் தமிழ் மக்கள் எவருக்கு வாக்களித்து எவ்விதமான பயனும் இல்லை என தமிழ் கட்சிகளும் சிவில் சமூகத்தினரும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். இதனால் தமிழ் மக்களின் நிலைமைகளையும் தமிழ் மக்களின் பிரச்சினைகளையும் தேவைகளையும் வெளிப்படுத்தும் வகையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு சிங்கள வேட்பாளருக்கும் ஆதரவை வழங்காது தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் அண்மை காலமாக சிவில் சமூகத்தினாலும் அரசியல் கட்சிகளினாலும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இரு தரப்பினர்களுக்கும் இடையில் பல்வேறு விடயங்களை உள்ளடக்கிய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக தொடர்ந்தும் பொது வேட்பாளரை தெரிவு உள்ளிட்ட ஏனைய அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த உடன்படிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சி வி விக்னேஸ்வரன், செல்வம் அடைக்கலநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோரும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் போ ஐங்கரநேசன், சட்டத்தரணி ந ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் சார்பில் சி வேந்தன் உள்ளிட்ட அரசியல்வாதிகளும், அரசறிவியல் துறை பேராசிரியர் கே டி கணேசலிங்கம், அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி ஆ ஜோதிலிங்கம், அரசியல் விமர்சகர் ஜசீந்திரா மற்றும் அரசியல் விமர்சகர் நிலாந்தகன் உள்ளிட்ட சிவில் சமூக செயற்பாளர்களும் கையொப்பமிட்டுள்ளார்கள். சாய்ந்தமருதில் தனது மாமனாரை தாக்கி கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பிரதான சந்தேக நபர் உட்பட ஐவர் தலைமறைவாக இருந்த நிலையில் போலீசாரால் நேற்று தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொலிவேரியன் கிராமம் பிரிவு ஒன்பது பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் நேற்று முன்தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் தாக்குதலுக்குள்ளாகி அறுபத்தி இரண்டு வயதுடைய மீராசாஜிப் சின்னராசா என்பவர் மரணமடைந்திருந்தார். இவ்வாறு மரணமடைந்தவரின் சடலம் கல்முனை ஆஷ்ராப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்ட பின்னர் மேலதிக விசாரணைக்காக அம்பாறை பொது வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக எடுத்துச் செல்லப்பட்டு விசாரணையின் பின்னர் உறவினரிடம் கையளிக்கப்பட்டது.
அத்துடன் சம்பவ இடத்திற்கு கல்முனை நீதிமன்ற பதில் நீதிவான் அப்துல் ரசீத் முகமது கலீம் சென்று விசாரணைகளை மேற்கொண்டார். போதைப் பொருளுக்கு அடிமையாகிய நிலையில் மாமனாரை தாக்கி படுகொலை செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்ட பிரதான சந்தேக நபர் மட்டக்களப்பு மாவட்ட வாழைச்சேனை பகுதியிலிருந்தும் ஏனைய நான்கு சந்தேக நபர்களும் சாய்ந்தமரு பகுதியிலிருந்தும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குடும்பம் ஒன்றை சிரமத்துக்குள்ளாக்கியதாக குற்றம் சுமத்தி ஏர் கனடா நிறுவனத்துக்கு நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. நோவா ஸ்கோசியாவில் நீதிமன்றம் ஒன்று இவ்வாறு தீர்ப்பு வழங்கியுள்ளது. கனடாவிலிருந்து இந்தியாவுக்கு பயணம் செய்த ஐந்து பேர் கொண்ட குடும்பம் ஒன்று ஏஆர் கனடா நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். குறித்த குடும்பத்தினருக்கு ஏற்பட்ட நெருக்கடி நிலைமைகளுக்காக சுமார் நாலாயிரத்தி இருநூறு டாலர்களை நட்ட ஈடாக செலுத்துமாறு நீதிமன்றம் ஏஆர் கனடா நிறுவனத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. ஹாலிஃபெக்ஸை சேர்ந்த குடும்பம் ஒன்று ஒரு ஆண்டுக்கு முன்னதாக இந்தியாவிற்கு பயணித்துள்ளது. அவர்கள் மீண்டும் கனடா திரும்பிய போது விமான சேவை நிறுவனம் உரிய சேவையை வழங்க தவறியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த குடும்பத்தினர் பயணத்தின் போது அலைக்கழிக்கப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டது. விமான சேவை நிறுவனத்தின் பணிப்பாளர் பற்றாக்குறையினால் விமானம் ரத்து செய்யப்பட்டதாகவும் இதனால் குறித்த குடும்பத்தினை மாற்று வழியில் பயணிக்க வேண்டும் என பணிக்கப்பட்டதாகவும் அந்த குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். ஐந்து பேரை கொண்ட குடும்பத்தினர் பிரிக்கப்பட்டு இருவேறு விமானங்களில் பயணிக்க செய்யப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு மோசமான பயண அனுபவத்தை ஏஆர் கனடா நிறுவனம் வழங்கியதாக குறித்த குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இதனால் தங்களது பயண பொதிகளை போக்குவரத்து செய்வதிலும் குடும்பத்துடன் ஒன்றாக பயணம் செய்ய முடியாமலும் போனதாக இந்த குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்த செயற்பாட்டுக்காக குறித்த குடும்பத்தினர் ஏஆர் கனடா நிறுவனத்திடம் இருபதாயிரம் டாலர்களை நட்டஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். மனுவை பரிசீலனை செய்த நீதிமன்றம் நட்டஈடாக நாலாயிரத்தி இருநூறு அமெரிக்க டாலர்களை செலுத்துமாறு உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவில் இரவு விடுதிக்கு வெளியே மர்ம நபர்கள் நடத்திய திடீர் துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் பலியானதுடன் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மிசிசிப்பி மாகாணத்தில் இண்டிலோனாவில் உள்ள இரவு விடுதியொன்று அமைந்துள்ளது. இந்த விடுதிக்கு வெளியே இருந்த மக்கள் மீது மர்ம நபர்கள் ஒருவர் திடீர் துப்பாக்கிச் சூடு டைசன் கணக்கான துப்பாக்கிச்சூடு சட்டம் கேட்டதாக கூறப்படும் நிலையில் இச்சம்பவத்தில் மூன்று பேர் கொல்லப்பட்டார்கள். இவர்களில் பத்தொன்பது வயதுடைய இளைஞர்கள் என இண்டிலோனா மேயர் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் பதினாறு பேர் காயமடைந்ததாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுவரை இச்சம்பவம் தொடர்பில் யாரும் கைது செய்யப்படவில்லை என்றும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்னிந்தியாவின் பிரபல இசையமைப்பாளர் நடிகருமான விஜய் ஆண்டனியின் மாபெரும் இசை நிகழ்ச்சி ஒன்று இலங்கையில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்ச்சி எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சுகததாச உள்ளரங்கில் இடம்பெறவுள்ளது. இந்நிகழ்ச்சிக்காக முன்னேற்பாடாக ஞாயிற்றுக்கிழமை அவர் இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். மேலும் கொழும்பு வன் கோல் ஃபேஸ் வணிக வளாகத்தில் விஜய் ஆண்டனி ரசிகர்களை சந்தித்தார். சரிகமப இசை மேடையில் இணைந்த இலங்கை தமிழர்கள் இதேவேளை பெருந்திரளான ரசிகர்கள் கலந்து கொண்டதுடன் ரசிகர்களின் கேள்விக்கு பதிலளித்த அதேவேளை சில பாடல்களை பாடி ரசிகர்களை மகிழ்வித்துள்ளார்.
சாவகச்சேரி வைத்தியசாலையில் பிரச்சினைகள் குறித்த வழக்குகள் தொடர்பில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் உத்தியோகபூர்வ சட்டத்தரணியாகத்தான் நியமிக்கப்பட்டுள்ளதாக செலஸ்டின் ஸ்டாலினாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் சட்டத்தரணி செலஸ்டின் ஸ்டாலினாஸ் தனது தனிப்பட்ட முகப்புத்தக கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அதில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளிலிருந்தும் அவரை விடுவிக்கும் வரை சட்ட சேவை தொடர்ந்து செய்யப்படும் என குறித்த சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். இதேவேளை வடக்கு மக்களின், குறிப்பாக தென்மராட்சி மக்களின் அடிப்படை தேவையான மருத்துவம் சுகாதாரத்துடன் வைத்தியர் அர்ச்சுனாவின் விவகாரம் மிக இறுக்கமான தொடர்பை கொண்டுள்ளமையினால் இவ்வழக்குகள் மிகுந்த அவதானத்துடன் கையாளப்படும் என்றும் சட்டத்தரணி செலஸ்டின் ஸ்டாலினாஸ் குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் இறுதியாக மக்களுடன் இணைந்து வைத்தியர் அர்ச்சுனாவிற்காக நானும் களத்தில் என சட்டத்தரணி கூறியுள்ளார். இந்நிலையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிரான சாவகச்சேரி நீதிவான் நீதிமன்றத்தில் ஐந்து வழக்குகள் தொடரப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி பூநொச்சிமுனையில் குண்டு தாக்குதலுக்கு இலக்கான வீடு ஒன்றின் அருகிலுள்ள வீடு ஒன்றின் முன்னால் உள்ள வடிகால் பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டமை தொடர்பில் விசேட சோதனை நடவடிக்கைகள் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். நேற்று காலை முதல் குறித்த கைக்குண்டு மீட்கப்பட்ட இடத்திற்கு அருகிலுள்ள வீடுகளில் விசேட சோதனை நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளார்கள். இதேவேளை இந்த கைக்குண்டு மீட்கப்பட்ட வீட்டுக்கு அருகிலுள்ள வீட்டின் மீது கடந்த பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை இரவு அடையாளம் தெரியாதோரால் தயாரிக்கப்பட்ட புதிய வகையான குண்டு வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுமையிலையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு காத்தான்குடி பூநொச்சி முனையில் குண்டு தாக்குதலுக்கு இலக்கான வீடு ஒன்றின் அருகிலுள்ள வீடு ஒன்றின் முன்னால் உள்ள வடிகால் பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த கைக்குண்டானது நேற்று முன்தினம் இரவு மீட்கப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். பூநொச்சிமுனையில் பச்சை வீட்டு திட்டம் என அழைக்கப்படும் முஹைதீன் ஜிம் ஹா பள்ளி வீதியில் வீடு ஒன்றின் முன்னால் உள்ள வடிகாலுக்கு அருகில் கைவிடப்பட்ட கைக்குண்டு ஒன்று நேற்று கிடப்பதாக சம்பவ தினமான நேற்று இரவு அவதானித்த பொதுமக்கள் போலீசாருக்கு அறிவித்துள்ளார்கள். இதனையடுத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று கைவிடப்பட்ட கைக்குண்டை மீட்பதற்கு நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கையினை முன்னெடுத்து வருவதுடன் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழக்கும் பிரிவில் அழைக்கப்பட்டுள்ளார்கள். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மகளிர் ஆசிய கிண்ண தொடர் போட்டியில் இலங்கை அணி நூற்றி நாற்பத்தி நான்கு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் மலேசியாவை வீழ்த்தியுள்ளது. தம்புள்ளையில் நடந்த மகளிர் ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இலங்கை மற்றும் மலேசிய அணிகள் மோதின. முதலில் ஆடிய இலங்கை அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எண்பத்தி நான்கு ஓட்டங்களை குவித்தது. ருத்த தாண்டவம் ஆடிய அணித் தலைவர் சமரி அத்தப்பத்து அறுபத்தி ஒன்பது பந்துகளில் நூற்றி பத்தொன்பது ஓட்டங்களை விளாசினார். அனுஷ்கா முப்பத்தி ஒரு ஓட்டங்களும் ஹர்ஷிகா இருபத்தி ஆறு ஓட்டங்களையும் எடுத்தனர். பின்னர் களமிறங்கிய மலேசிய அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்து எல்சா கேண்டர் தவிர ஏனைய வீரர்கள் ஒற்றை இலக்க ரன்களில் அவுட்டானதால் மலேசிய அணி நாற்பது ஓட்டங்களுக்குள் சுருண்டது. இலங்கை தரப்பில் ஷான்சி மூன்று விக்கெட்டுகளையும் காவ்யா கவிந்து, கவிந்தா தில்ஷாரா தலா இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.